Chennai Mogappair மேற்கு பேருந்து நிலைய பகுதியில் சென்னை மாநகர் போக்குவரத்து கழகம் சார்பில் பொதுமக்களுக்கான பெட்ரோல் விற்பனை நிலையத்தை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் சிவசங்கர், பணம் இல்லாமல் பயண அட்டை மூலமாக பயணிக்கும் அட்டையை தற்பொழுது நடத்துனரிடம் பெற்றுக்கொண்டு பயன்படுத்தும் முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு தேசிய அளவில் விருது வழங்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சியளிப்பதாகவும், ஏற்கனவே எட்டு வால்வோ பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டில் உள்ள நிலையில் மேலும் பனிரெண்டு வால்வோ பேருந்துகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் தொடங்கி வைக்க இருப்பதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு முதல்வருடைய திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் புதிய புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிற அந்த சூழலில் புதிய பேருந்துகள், மின்சார பேருந்துகள், மின்சார ஏசி பேருந்துகள், அதல்லாமல் எட்டு வால்வோ பேருந்து வந்துட்டு நீங்களே பார்த்துட்டீங்க. இன்னும் பன்னெண்டு இன்னும் பன்னெண்டு பேருந்து வரணும். மொத்தம் இருபது பேருந்துகள் வர இருக்கிறது. வந்தவுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைப்பார்கள்.